கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
கடந்த வாரத்தில் மருத்துவமனைக்குள்ளேயே புகுந்து மருத்துவர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்ட பயங்கர சம்பவத்தை தொடர்ந்து நீதிமன்ற வளாகத்திற்குள்ளேயே வழக்கறிஞர் அரிவாளால் கொடுமையாக வெட்டப்பட்ட அதே நேரத்தில் தஞ்சை மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு பள்ளிக்குள்ளேயே புகுந்து இருபத்தாறு வயதான தமிழ் ஆசிரியை ரமணி கத்தியால் கொடூரமாக குத்தி கொலை செய்யப்பட்ட பகீர் சம்பவத்தை பற்றி இப்போது பார்க்கலாம்.
ஓசூரில் வழக்கறிஞர் நீதிமன்ற வளாகத்தில் வைத்தே அரிவாளால் வெட்டிய கொடூர சம்பவம் நடந்த அதே நேரத்தில் தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகே இருக்கும் மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரிந்து வந்த பள்ளி மேலாண்மை குழு ஆசிரியை ரமணி என்பவரை பள்ளியில் வைத்து தனிப்பட்ட விவகாரத்தில் உறவினரே கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் தமிழகத்தில் மேலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த புதன்கிழமை அன்று மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளி வழக்கம் போல் இயங்கிக் கொண்டிருந்தது. அப்போது மழை பெய்து கொண்டிருந்ததால் அந்த பள்ளியில் பதினோராம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ் ஆசிரியராக இருந்து வந்த ரமணி என்பவர் சம்பவத்தன்று காலை மழை பெய்து கொண்டிருந்ததால் பள்ளிக்கு சென்ற ரமணி ஓய்வறையில் இருந்திருக்கிறார். அப்போது ஓய்வறைக்குள் திடீரென புகுந்த முப்பது வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஆசிரியை ரமணியை வெளியே அழைத்து பேசிக் கொண்டிருந்தார். இந்நிலையில் பேசிக் கொண்டிருந்த அந்த நபர் திடீரென தான் கையில் வைத்திருந்த கத்தியால் ஆசிரியை ரமணியின் வயிற்றிலும் கழுத்திலும் சரமாரியாக குத்தியிருக்கிறார். இந்த திடீர் தாக்குதலை சற்றும் எதிர்பாராத ஆசிரியை ரமணி அதே இடத்தில் இரத்த வெள்ளத்தில் சரிந்தார். அதே நேரத்தில் வெளியே மழை பெய்து கொண்டிருந்ததால் அங்கு நடந்ததை சக ஆசிரியர்கள் கவனிக்காத நிலையில் ஆசிரியை ரமணியின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த மாணவர்களும் ஆசிரியர்களும் கையில் கத்தியுடன் அங்கிருந்து தப்பி ஓட முயன்ற நபரை பிடித்து வைத்துக் கொண்டு போலீசாருக்கு தகவல் அளித்தனர். பின்னர் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஆசிரியை ரமணியை மீட்ட மாணவர்களும் ஆசிரியர்களும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ரமணி வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதற்கிடையில் பள்ளியில் வைத்தே ஆசிரியை கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் பள்ளி மாணவர்கள் பிடித்து வைத்திருந்த இளைஞரை மீட்டு காவல் நிலையம் கொண்டு வந்து விசாரணை நடத்தினர். பள்ளியில் புகுந்து ஆசிரியை ரமணியை கத்தியால் குத்தி கொலை செய்த நபரை காவல் நிலையம் அழைத்து வந்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று சற்றேறக்குறைய நான்காண்டு காலம் நிறைவடைய போகிறது. ஆசிரியர்களுக்கு பணி பணி பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவுவது, மிகப்பெரிய துயரச் சம்பவமாக நாங்கள் கருதுகிறோம். இது நல்ல நடைமுறை அல்ல. ஆசிரியர்கள், மருத்துவர்கள் கிருஷ்ணகிரியில் ஓட ஓட விரட்டினாங்க மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு அந்த ஆசிரியரை. வழக்குரைஞர்கள் இப்படி தொடர்ந்து ஒரு சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லை என்றால் இது எப்படி நல்ல அரசாங்கமாக இருக்க முடியும் என்கின்ற கேள்வி எங்களிடையே தொக்கி நிற்கிறது. எனவே இது போன்ற சம்பவங்கள் நடக்காதவாறு ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு வேண்டும்.
பள்ளி மேலாண்மை குழுவின் மூலம் தற்காலிக ஆசிரியையாக கடந்த சில மாதங்களாக மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில் தமிழ் ஆசிரியையாக பணியாற்றி வந்தவர்தான் ஆசிரியை ரமணி. இவர் எதற்காக கத்தியால் குத்தி கொல்லப்பட்டார்? கொலையாளிக்கும் ஆசிரியை ரமணிக்கும் இடையில் இருந்தது என்ன? கொலையாளியின் வாக்குமூலம் கூறுவது என்ன என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
அதில் சின்னமனையை சேர்ந்த மீனவர் கூட்டுறவு சங்கத்தின் முன்னாள் தலைவர் பன்னீர்செல்வத்தின் மகன் மதன் என்பது தெரியவந்தது. ஒரே பகுதியைச் சேர்ந்த ஆசிரியை ரமணியும் மதனும் கடந்த இரண்டு வருடங்களாக காதலித்து வந்திருக்கின்றனர். மேலும் இது குறித்து மதன் அவரது பெற்றோரிடம் தெரிவித்த நிலையில் சம்மதம் தெரிவித்த அவர்கள் திருமணம் குறித்து பேச கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன் ஆசிரியை ரமணியின் வீட்டிற்கு சென்று பெண் கேட்டுள்ளனர். ஆனால் ஆசிரியை ரமணியின் பெற்றோர் இதற்கு மறுப்பு தெரிவித்ததோடு ஆசிரியையாக பணிபுரிந்து வருபவருக்கு ஏற்றபடி வேறு இடத்தில் வரன் பார்த்து வருவதாக கூறியிருக்கின்றனர். இதனால் மனமுடைந்து போன மதன் சம்பவத்தன்று பள்ளிக்கு சென்று ரமணியிடம் இது குறித்து பேச முடிவெடுத்திருக்கிறார். ஒருவேளை திருமணத்திற்கு மறுத்தால் தனக்கு கிடைக்காத ரமணியை கொலை செய்வதென்று திட்டமிட்டே கத்தியை எடுத்துச் சென்றதாகவும், ஆனால் அவரும் பெற்றோரின் பேச்சை மீற முடியாது எனவும் பெற்றோர் பார்த்து வரும் மாப்பிள்ளையைத்தான் திருமணம் செய்ய உள்ளதாக கூறவே ஆத்திரமடைந்த மதன் திட்டமிட்டபடியே தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ரமணியின் கழுத்து மற்றும் வயிற்றில் குத்தி கொலை செய்ததாக வாக்குமூலம் அளித்தார். இதற்கிடையே ஆசிரியை ரமணியின் உடல் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அன்று மாலையே அவரது பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதையடுத்து வீட்டிற்கு கொண்டு வரப்பட்ட அவரது உடலுக்கு அமைச்சர்கள் அன்பில் மகேஷ், கோவி செழியன், எம்பி முரசொலி உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தியதை தொடர்ந்து அவரது உடல் இரவு ஏழு மணியளவில் அப்பகுதியில் உள்ள சுடுகாட்டில் தகனம் செய்யப்பட்டது.
மிகவும் ஒரு நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. உள்ளபடியே ஒரு ஒரு வேதனைக்குரிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்து விட்டது. தற்காலிக ஆசிரியை என்று சொன்னாலும் எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய எங்களுடைய ஆசிரியை தான். பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தக்கூடிய அந்த ஆசிரியை தொடர்ந்து ஒரு நான்கு மாதம் ஆனது என்று கூட அவங்க சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆசிரியை இன்றைக்கி வந்து இப்படி ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவம். அது அவங்களோட சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆனால் உள்ளுக்குள்ளார வந்து அந்த பையன் வந்து செஞ்சுட்டு போனது வந்து என்றைக்குமே அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக எங்களுடைய மற்ற ஆசிரியர் பெருமக்களுடைய ஒத்துழைப்போடு அவனை உடனடியாக அங்கேயே பிடிச்சி நம்முடைய காவல்துறையிடம் ஒப்படைத்து இன்றைக்கி காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது.
இனி அதற்கான இதை வந்து காவல்துறை சார்ந்திருக்கின்ற காவல்துறையினர் அந்த விசாரணை செய்வதாக இருந்தாலும் சரி, அது சார்ந்து என்ன நடவடிக்கையோ அது அந்த நார்மல் ப்ரொசீஜர் அவங்க வந்து கண்டிப்பாக எடுத்துருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலமாக ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் வைக்கிற வேண்டுகோள் என்பது, இது போன்ற காட்டுமிராண்டித்தனமாக ஈடுபடுகின்றவர்களுக்காக தயவுசெய்து யாரும் வாதாட வாதாடாதீங்க. அந்த மாதிரி உள்ளவர்கள் கண்டிப்பாக தண்டனைக்கு உரியவர்கள். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இவர் கொடுக்கப்படுகின்ற தண்டனை என்பது மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றம் வழங்கும் பொழுது இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே ஒரு மனித இனத்தை காக்கக்கூடிய அளவிற்கான ஒரு தண்டனையாக இருந்திட வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அழுத்தம் திருத்தமான என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். நான் பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு ஒரு பய உணர்வு வரும். எங்கேயாச்சும் ஒரு ஒரு அடிதடி நடந்தால் கூட அந்த தெருவுக்கு பக்கம் போகிறதுக்கு ஒரு ஒரு அச்சம் வரும். யாராவது இப்போ அங்கே போகாதீங்கப்பா, சண்டை போட்டிருக்காங்கப்பான்னு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தபோது கண்டிப்பாக மீண்டும் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரும்பொழுது ஒரு பய உணர்வோடு அந்த பிள்ளைகள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் உடனடியாக நான் வந்து இன்றைக்கும் நாளைக்கும் பொதுவாக இந்த வாரம் முழுவதும் வந்து முதல்ல லீவ் விட சொல்லியிருக்கேன். நான் மண்டே அன்றைக்கி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரி, பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஒரு கவுன்சிலிங் மாதிரி வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கேன். அந்த கவுன்சிலிங் வந்து ஒரு பொதுவான இடத்துல வைங்க. பொதுவான இடத்துல வந்து அந்த கவுன்சிலிங் முடித்ததுக்கு பிறகு அந்த கவுன்சிலர்ஸோடைய அந்த கருத்தின் அடிப்படையில் நார்மலாக இருக்காங்க, இனிமேட்டு அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகலாம், பணிக்கு போகலாம், படிக்க போகலாம் என்று அவங்க சொல்லுகின்ற பட்சத்தில் மீண்டும் பள்ளிக்கூடத்திற்கு வந்து எப்போதும் போல் அந்த பாடம் நடத்துகின்ற அந்த பணியில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு.
இந்நிலையில் கைது செய்யப்பட்ட மதனை போலீசார் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு பேராவூரணி குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி அழகேசனின் பட்டுக்கோட்டையில் உள்ள இல்லத்தில் ஆஜர்படுத்தியதைத் தொடர்ந்து மதனை வரும் டிசம்பர் மூன்றாம் தேதி வரை சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டதால் புதுக்கோட்டை சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் ஆசிரியை குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்ததைத் தொடர்ந்து பட்டுக்கோட்டை ஆர் டி ஓ அலுவலகத்தில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் ஆசிரியை ரமணியின் தாயார் முத்துராணியிடம் ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார்.
கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் ஒரு ஆசிரியர் அரசு ஊழியர் இறந்து போனார்னா அந்த குடும்ப நல நிதி கொடுக்கறது ஐயாயிரம் பத்தாயிரம்னு ஆரம்பித்து இன்றைக்கி ரெகுலராக இருக்கிறவங்களுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க. ஒரு தற்காலிக ஆசிரியர் இருபத்தி ஆறு வயது நிரம்பிய ஒரு பன்னெண்டாயிரத்துக்கு வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு பொண்ணு பட்ட பகலில் கொடூரமாக கொலை செய்திருக்கிறான் அந்த கொடியவன். எவ்வளவு துணிச்சல் இருந்ததுனாக்க ஒரு பள்ளிக்கூடத்தில், ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிற ஒரு பள்ளியில் சாதாரணமாக உள்ளார நுழைஞ்சி மீன் வெட்டுற கத்தியால் குத்தி கொலை பண்ணுறான்னா அது எப்படி நாங்கள் வந்து பணி பாதுகாப்பு இருப்பதாக உணர முடிகிறது? எனவே இது வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். உடனடியாக ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். வெஸ்ட் பெங்காலில் எவ்வளோ யூனிட்டியாக நடந்துக்கிட்டு இருந்தாங்க, அதனை போல ஒரு யூனிட்டியை நாங்கள் டிடோ சாக்கர் மூலமாக தெரியப்படுத்துவோம். பணி பாதுகாப்பு வேண்டும். அதனை போலவே கொலை செய்யப்பட்ட அந்த சகோதரிக்கு வந்த சகோதரியுடைய குடும்பத்திற்கு அஞ்சு லட்சம் பத்தாது. அது கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனவனுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்க, இவங்களுக்கு அஞ்சு லட்சம் எதுக்கு கொடுக்குறீங்க?
கூடுதலாக பணத்தை வழங்கி அந்த ஏழை எளிய குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் அந்த குடும்பத்திற்கு ஒரு வேலை வாய்ப்பினை தர வேண்டுமாய் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரே நாளில் ஓசூர் மற்றும் தஞ்சையில் நடந்திருக்கும் இரண்டு சம்பவங்களால் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கும் நிலையில் சமூகத்தில் நடக்கும் இது போன்ற குற்றங்களை தடுக்க அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பலரது வேண்டுகோளாக இருக்கிறது.
இன்றைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகிவிட்டதாக கூறுவதற்கு காரணமான மருத்துவர், வழக்கறிஞர், ஆசிரியை ஆகிய மூவரின் தாக்குதல் சம்பவங்களும் அவர்களுடைய தனிப்பட்ட விரோதத்தால் அரங்கேறிய சம்பவங்களாகும். இத்தகைய சூழ்நிலையில் பொது இடங்களுக்கும் அரசு அலுவலகங்களுக்கும் பாதுகாப்பை உறுதி செய்ய போராடுவது நியாயமானதாகவும் பொதுநலன் சார்ந்ததாகவும் இருக்கும். அதை விடுத்து ஒவ்வொரு துறையும் அவரவர் நலனுக்கு ஏற்றபடி சட்டம் இயற்ற போராடுவது எந்த விதத்திலும் பாதுகாப்பான சமூகத்திற்கு வழிவகுக்காது என்பதே நிதர்சனமான உண்மை. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மஞ்சு.